சங்கத்தமிழையும் சங்கரா தமிழையும் வணங்கி தொடங்குகின்றேன். நான் ஏற்றுக்கொண்ட தலைப்பு கவிராஜனை தாக்கிய கஜராஜன். எப்படி என்றால் பாரதியை தாக்கிய யானை. ஆனால் பறக்கும் சிந்தனைகளை கனமான முண்டாசுக்குள் அடக்கி வைத்து அறம் பாடி திறம் படைத்த கவிராஜனே, வரலாற்று பிழை செய்த கஜராஜன் வந்திருக்கிறேன். ஆகாயத்திற்கு அப்பாலே பறக்கும் வல்லூறு நீ, இடி ஓசையில் கொட்டும் மழை கூட உன்னை தீண்டி பார்க்க தீயை துணை கழைத்து வரும் நெருப்பு நீ. மன்னன் மணிமுடிகள் பதுக்கி வைத்த சிம்மாசனம் நீ. ஆண்டவனுக்கும் ஆறறிவுக்கும் பாட்டு எழுதிய புலவர்களுக்கு மத்தியில் என்னை போன்ற ஐந்தறிவுக்கும் பேசிய புலவன் நீதானே. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று சொல்லி என் தும்பிக்கைக்கும் நம்பிக்கை கொடுத்தவனே, மலை போல் பெருத்த எனக்கு உமது மகிமை தெரியாமல் மமதை கொண்டேனோ? சிவந்த கண்களில் எழுந்த சீற்றத்தை எரிமலை குழம்பாய் எடுத்துச் சொன்ன எட்டயபுர கவிராஜனே, ஏழு பிறவிக்கும் என் கடன் தீராதே. உன் முன் மண்டியிட்டு நிற்கிறேன், என்னை மன்னித்து விடு. பெற்றுவிட்ட பிள்ளைகளுக்கும் கால்பசியை போக்கியவனே, ஏற்றுக்கொண்ட மனைவிக்கும் கவிதை சோறு போட்டவனே, என்ன செய்வேன் நான்? கவிராஜன் இடறிய கஜராஜன் நான் என்று காலத்தினும் அழியாத கரும் பெயரை பெற்றுவிட்டேன். அன்று முதல் நான் பாவி என்ற நாமத்தையும் பெற்றுவிட்டேன். வள்ளுவனுக்கு இல்லாத நெருக்கடி உனக்கு இருந்த போதும், இளங்கோவிடம் இல்லாத புரட்சி உனக்கு இருந்த போதும், கம்பனுக்கு கிடைத்த உதவி எதுவும் உனக்கு வாய்க்காத போதும், மூவரும் இல்லாத மண்ணில் தமிழகத்தை தலை நிமிர வைத்த தலைப்பாகை கொண்ட தலைமகனே, என் துதிக்கை உன்மேல் படாமல் இருந்திருந்தால் இன்னும் பத்தாண்டுகள் கூடுதலாய் வாழ்ந்திருப்பாய். இந்த பைந்தமிழுக்கு இன்னும் பத்தாயிரம் கவிதைகளை கொடுத்திருப்பாய். அச்சம் தவிர்த்தவனை அப்படியே சாய்த்து விட்டேன். அந்த பாவம் போக்கவே ஆலய வாசலிலே நான் அடங்கியே கிடக்கின்றேன். உன்னை தொட்டிருக்க கூடாது, தொட்டவுடன் தெரிந்து கொண்டேன் நீ மனிதன் அல்ல மகான் என்று. இந்த கஜராஜன் கவிராஜனை ஒன்றும் செய்ய மாட்டான் என்று நம்பித்தானே வந்தாய். என்ன செய்வது, காட்டு விலங்குகள் தானே நாங்கள். பாழாய் போன ஹார்மோன் எங்களுக்கும் சுரக்கச் செய்கிறதே. கை குழந்தையாய் இருந்தாலும் கடமெடுத்து வந்தாலும் கண்ணியத்தோடு தானே இருந்தோம். சங்கிலிக்கு கட்டுப்பட்டா நாங்கள் இருந்தோம், உங்கள் நம்பிக்கைக்கு கட்டுப்பட்டுதானே இருந்தோம். நாங்கள் மனிதர்களை தரம் பிரிக்கவில்லை. வாழை மட்டைக்கும் அதே ஆசீர்வாதம் தான், வட்ட நாணயத்திற்கும் அதே ஆசீர்வாதம் தான். காட்டில் திசை தெரியாமல் வாழ்ந்து சுவடு தெரியாமல் போயிருக்க வேண்டிய என்னை வரலாற்றில் உன்னோடு சேர்த்து என்னையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறாய். ஓர் ஆயிரம் தீர்த்தங்களை சுமந்து வரும் நான் எந்த தீர்த்தத்தில் பாவம் கழிக்கப் போகிறேன்? மன்னித்து விடு, மறுபிறவி எடுத்து மறிக்காமல் இழுத்து வருகிறேன் உன் கவிதை தேரினை.